வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா சிறப்புலி நாயனார். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு நாயனார் தான் இவர். இவரோட அவதார திருத்தலமாக விளங்கக்கூடியது சோழ நாட்டிலே அமைந்திருக்கக்கூடிய திருவாக்கூர் என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலத்துல தான் இவர் அவதாரம் செய்கின்றார். அந்தரன் மரபிலே வந்த இவர் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டவராக வாழ்ந்து வந்தார். தினமும் கோயிலுக்கு போவாரு. கோயில்ல போய் இறைவனை வணங்கிவிட்டு அங்கே வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்யும் பணியை செய்து கொண்டிருந்தார். இவருடைய திருவாக்கூரிலே நடந்த ஒரு அற்புதமான விஷயம், அங்கே ஆட்சி செய்த மன்னன் வந்து ஒரு தடவை விரதம் இருக்கின்றான். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கின்றார். அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் அடியார்களுக்கு உணவு போட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விரதத்தை மேற்கொண்டான். அப்போ நாங்க ஒரு மடத்தை நிறுவி தினமும் ஆயிரம் அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ நாற்பத்தி ஏழு நாட்கள் முடிவடைந்து விட்டது. நாற்பத்தி ஏழு நாட்கள் முடிவடைந்த பிறகு நாற்பத்தெட்டாவது நாள் நாள் அந்த உணவு அருந்துவதற்காக அடியார்களை எண்ணி உள்ளே அனுப்புகின்றார்கள். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடியார்கள் மட்டும்தான் அங்க இருந்தாங்க. அப்போ என்ன ஒரு அடியார் வேணுமே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவர்கள் என்னொரு அடியார் எங்க போய் தேடுறதுன்னு தெரியாம அப்படி யோசித்து கொண்டு இருக்கும்போது அந்த அடியார் கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப நேரமாக நாங்க காத்து கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கு உணவு போடுங்கள் அப்படின்னு சொல்லுகின்ற, என்ன ஒரு அடியார் வர வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு அடியார் வர, இங்கே இருக்கவர்கள் அனைவரும் காத்து கொண்டுலாம் இருக்கின்றோம், நீங்கள் இலையை போட்டு பரிமாறுகள், எல்லாம் சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் இருந்த அடியார் ஒருத்தர் சொல்லுகின்றார். சரின்னு சொல்லிட்டு அங்கே இருப்பவர்கள் இலையை ஆயிரம் இலைகள் வந்து அங்கே எண்ணி போடப்பட்டது. போட்டுவிட்டு பார்த்தா அந்த ஆயிரம் இலைகளிலும் அடியார்கள் அமர்ந்து உணவு உட்கொண்டு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பந்தான் அந்த ஆயிரம் அடியார்களோடு இறைவனும் இருந்து உணவு சாப்பிட்டு விட்டு சென்றிருக்கின்றார் அப்படிங்கிறத உணர்கின்றார்கள். ஆயிரம் பேரும் உணவு அருந்திவிட்டு மன்னனை வாழ்த்தி விட்டு செல்லுகின்றார்கள். எல்லா இலையிலையும் ஆட்கள் அடியார்கள் இருந்து உணவு உட்கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கிறாங்க. அப்பந்தான் நினைக்கின்றார்கள், ஆயிரத்தில் ஒருவனாக அந்த ஈசனே வந்து உணவு உட்கொண்டு விட்டு போயிருக்கின்றார் அப்படிங்கிறத நினைக்கின்றார்கள். அப்பந்தான் இறைவனுக்கு வந்து அந்த ஆயிரத்தில் ஒருவர் அப்படிங்கிற திருநாமமும் உண்டு. தான் தோண்டீஸ்வரர் என்ற திருப்பெயரும் அங்கே இருக்கக்கூடிய இறைவருக்கு உண்டு. இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வு வந்து இந்த திருவாக்கூர் என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்திலே நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். திருவாக்கூரிலே இருக்கக்கூடிய கோவிலிலே இந்த சிறப்புலி நாயனாருக்கு என்றும் தனியாக ஒரு சன்னதி அமைந்து இருக்கின்றது. அந்த ஊரிலே பிறந்து அங்கே இருக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் தொண்டு செய்து வாழ்ந்த இந்த சிறப்புலியார் வந்து நாயனார் வரிசையிலும் இறைவன் வந்து இருப்பதற்கு அருள் புரிந்திருக்கின்றார் என்று சொன்னால் இவருடைய தொண்டு எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசத்திலே வரக்கூடிய பூராட நட்சத்திரத்து அன்று இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாயனாருடைய திருவடியை வணங்கி இவருடைய அருளை நாமும் பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.